Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி dry fruitsladdu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 50 கிராம் முந்திரி பருப்பு, 50 கிராம் பாதாம், 50 கிராம் வால்நட், 50 கிராம் பிஸ்தா. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் காஞ்சதும் முந்திரி பருப்பு, பாதாம், வால்நட், பிஸ்தாவை போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கருகக்கூடாது. வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 50 கிராம் கிஸ்மிஸ் பழம், 50 கிராம் கருப்பு திராட்சை அதை எடுத்திருக்கேன். ரெண்டையும் போட்டு நல்லா மேலே வந்து உப்பி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழத்தையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெய் காஞ்சதும் பம்கின் சீடு, பூசணிக்காய் விதை 50 கிராம் எடுத்திருக்கேன், போட்டுக்கோங்க. சன்ஃப்ளவர் சீடு எடுத்திருக்கேன், அது 50 கிராம் தான், அதையும் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூனுக்கு கசகசா சேர்த்து வறுத்துக்கோங்க. சீட்ஸையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன், நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, பார்த்து வறுத்துக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு. கடலப்பருப்பையும் வறுத்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. தனியாக ஆற வச்சுக்கோங்க இதெல்லாமே. நெய் காஞ்சதுமே 1/4 கிலோ அளவுக்கு டேட்ஸ் எடுத்திருக்கேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. நான் 90 கிட்ஸ் தான். என்னோடய லைஃப்பில் எனக்கு டேட்ஸ்னால் வந்து லைன் டேட்ஸ் மட்டும்தான் தெரியும். அது மட்டும் தான் எங்கள் வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நிறைய வெரைட்டி வந்துருச்சு. இது வந்து சாஃப்டான டேட்ஸு, அந்த மாதிரி எடுத்தால் தான் லட்டு செய்கிறதுக்கு நல்லா வரும், லட்டு பிடிக்க வரும். அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எங்களுக்கெல்லாம் எங்கள் அப்பா அந்த லைன் டேட்ஸ் ஒன்று தான் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ தான் நிறைய டேட்ஸு என்னென்னமோ சொல்கிறாங்க வெரைட்டி. இதை நல்லா குத்தி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நீங்களும் நல்லா ப்ரெஸ் பண்ணி சாஃப்டாக கொண்டு வந்துடுங்க. டேட்ஸ் வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக கொண்டு வந்துடுங்க. இதை வச்சே தான் நல்லா குத்திருக்கேன். ஒரு உட்டு கரண்டி இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இருந்தால் தான் லட்டு பிடிக்க வரும். சாஃப்டான டேட்ஸ் தான் எடுக்கணும். நான் இந்த பிராண்டில் உள்ள டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்ச எல்லா நட்ஸையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. 2 ஏலக்காவை இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, டேஸ்ட்டாக இருக்காது. 1 2 அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்ச நட்ஸ் எல்லாத்தையும் இந்த டேட்ஸோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இப்போ நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டாலே லட்டு அழகாக பிடிச்சிடலாம். அது சாஃப்டான டேட்ஸ் வாங்கி நீங்கள் நெய்யில் வந்து வதக்கிட்டு அதை வந்து நார்மலாக இந்த மாதிரி கையில் பிசைஞ்சாலே நல்லாயிருக்கும். மிக்சியில் மட்டும் போட்டு அரைச்சிட்டா அது நல்லா இருக்காது. நான் அந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், அது நல்லாவே எனக்கு வரல. இந்த மாதிரி ட்ரை பண்ணும் போது இது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம நெய் ஊற்றி தானே நல்லா வதக்கியிருப்போம், அதனால் அதுலவே நல்லா வந்துடும் லட்டு. பிடிக்கும் போது கூட நீங்கள் நெய் ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நம்ம நெய்யிலே இது பண்ணனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக கையில் அந்த நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே நெய் வரும். நல்லா லட்டு பிடிச்சா அழகாக லட்டு வரும். இந்த அழகாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், லட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுமே இது 2 லட்டு கொடுத்தா கூட ரொம்ப சத்தாக இருக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸில் எவ்வளோ தான் போட்டாலுமே எல்லா நட்ஸையும் சேர்த்து டெய்லி போட்டு விட முடியாது. இந்த மாதிரி அரைச்சி டெய்லி ஒரு 2 லட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வெளியிலே வச்சுக்கலாம். நீங்கள் பாக்ஸில் போட்டுட்டு வெளியிலே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்ல, வெளியிலே போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாமே 50 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் எந்த ஜீனி எதுவுமே ஆட் பண்ணலை. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Laddu பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும்.